Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கூட்டு. இந்த வாழைப்பூ கூட்டு வந்து கொஞ்சம் கூட துவர்ப்பு இல்லாமல் எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இல்லை வாழைப்பூவை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை சுத்தம் பண்ணுறதுக்கு இப்படி மடல் மடலாக எடுத்துட்டு பூவை நீக்கிட்டு, இந்த பூவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதையும் மேலே வந்து நரம்பு மாதிரி இருக்கும், இதையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி சுத்தம் பண்ணதை வந்து நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இது அரிசி கழுவுன தண்ணி. இந்த தண்ணியில் வந்து நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தோப்பு தன்மை இருக்கும் பூவில், உப்பு சேர்த்துக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் ஊற்றி கொஞ்சமாக போதும், இது கலக்கிக்கிட்டு அதில் இந்த பூவை நம்ம வந்து இப்போ எடுத்த பூவில் மொத்தமாக வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்படி சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு எடுத்துக்கலாம். அப்படி வெட்டி போடும்போது இந்த தண்ணியில் போடும்போது பூ வந்து மேக்ஸிமம் கருக்காமல் இருக்கும். முதல்ல அந்த பூவை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா இதில் 50 கிராம் சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவி குக்கரில் ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைப்பூவை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், வாழைப்பூ கருக்கவே இல்லை. இனி இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கடுகும் சின்ன ஜீரகமும் சேர்த்துக்கலாம். பொரியட்டும், கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா 2 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டை இதோட நம்ம சேர்த்துக்கிடலாம். பூண்டு சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம பூண்டு சேர்க்குறது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 முழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேன். இதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீள நீளமாக, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் இந்த வெங்காயமும் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூ பாருங்கள், கொஞ்சம் கூட நிறம் மாறலை. வாழைப்பூவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடிக்கடி இப்படி கிளறி விட்டு விடணும். இப்போ இந்த வாழைப்பூக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம வந்து நல்லா வதங்க விடணும். ஏன்னா இது வந்து கழுவுன தண்ணியும் அதில் இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சுக்கலாம். அதுக்குள்ளாடி நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் தேங்காய், மஞ்சப்பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன ஜீரகம், வத்தல் பொடி, அப்புறம் வந்து வெங்காயம், இது அவ்வளோத்தையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 80% தண்ணியெல்லாம் வற்றி வந்து குக் ஆயிடுச்சு வாழைப்பூ. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்களை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி, அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், ஜீரகம், வெங்காயம், வத்தல் பொடி, இப்போ இதையும் இதோட சேர்த்து கொஞ்சமாக இப்படி நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த மசாலையில் உள்ள பச்சை ஸ்மெல் போகட்டும். ஒரு 3 மினிட்ஸ் நம்ம வந்து இதில் இப்படி வதங்க விடலாம். இப்போ இந்த பச்சை ஸ்மெல் வந்து இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடுச்சு. நம்ம இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியோடு சேர்ந்து மசாலா எல்லாமே வந்து நல்லா வேகணும். அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழைவ வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வாழைப்பூ வந்து துவப்பே இல்லை. காரணம் எப்படின்னு கேட்டால் ஒரு துவர்ப்பு இருக்கும் வாழைப்பூக்களில். நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி அரிசி கலந்த தண்ணியில் போட்டோம். திரும்ப வந்து தயிர் ஊற்றுனதுனால, கொஞ்சமாக மோர் ஊற்றுனதுனால அது வந்து அந்த துவப்பு இல்லை. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம அப்படி வைக்கும்போது வந்து அந்த கலரும் சேஞ்ச் ஆகாது, அந்த துவப்பு தன்மை இருக்காது. இப்போ இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் இதில் வந்து இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து குக் ஆகட்டும்.
பாருங்கள், இப்போ வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 50 கிராம் சிறு பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பை இந்த பூவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ வாழைத்தண்டுலலாம் அதிக மருத்துவ குணம் இருக்குது. இப்போ எங்களுக்கெல்லாம் கிராமங்களில் இது வந்து அடிக்கடி கிடைக்கும். கிடைக்கிற நேரம் வந்து இதை வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது இப்படி நம்ம செய்யும்போது வந்து குழந்தைகள் கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம சாதத்துக்கு மட்டுமில்லை, தோசை, இட்லி இதுகளுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இனி ஒரு 3 நிமிஷம் இப்படியே இருந்து குக் ஆகட்டும். பார்த்திங்கன்னா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் சேர்த்தேன். ஏன்னா இது வந்து சப்பாத்தி சைட் டிஷ்க்காக நான் செய்திருக்கிறேன். சாதத்துக்கு செய்யும்போது நீங்கள் வந்து தண்ணியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் போடுறேன். போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். ஏன்னா இப்படி செய்யும்போது வந்து அந்த துவர்ப்பு தன்மை தெரியாது. அதுலேயே போயிட்டு கடைகளில் நீங்கள் வாங்கும்போது நாட்டுப்பூ வாங்கினீங்கன்னா அதில் கொஞ்சம் கூட துவர்ப்பு இருக்காது. ஸோ நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.